Hi friends, welcome to covairevathisamayal. நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஆனியன் சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தக்காளியில் எதுவுமே தேவையில்லைங்க, வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ வாங்க அந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் வந்து நீல சைஸில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீல சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து ஒரு 15 வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கல் உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே கருவேப்பிலை, இஞ்சி, புளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி வந்து டக்குன்னு செஞ்சிடலாம், வேலையும் ரொம்ப ஈஸி. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதுக்கு தண்ணியே சேர்க்கக்கூடாது. ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதும். இப்போ அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி தாளிக்க கூட வேண்டியதில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஆனியன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.